அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைய நபிமொழியிலே ஹஜ்ரத் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் வாழ்க்கையிலே மறுக்கக்கூடாத மூன்று விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எந்த ஒன்றும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களிலே வரைமுறை சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஆனா அதுல சில பொருட்களுடைய கொடுக்கல் வாங்கலிலே ஒரு ஆழமான ஒரு அற்புதமான ஒரு வரைமுறையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். சில பொருளை வந்து என்ன செய்யக்கூடாது, கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அப்படி உள்ளதுல மூன்று பொருளை முன்னிலைப்படுத்துகிறார்கள். ஒருத்தர் தலையணை கேட்கிறார். தலையணை, தலையணை தெரியுதா? தக்கியா, இது தலவாணி. நம்ம தமிழ்ல சொன்னாதான் விளங்கும். ஒருத்தர் தலவாணி கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, கொடுத்தாலும் அவர் வேணான்னு சொல்லக்கூடாது. ரெண்டு பக்கமும் ஹதீஸ் வருது. தலையணை, அட ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனுக்கு ஒரு நிம்மதியை கொடுப்பது. தலையணை இருந்தா என்ன செய்வான், கொஞ்சம் நல்ல நிம்மதியா தூங்குவான். என் சகோதரன் கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறதுக்கு நான் விரும்புறேன், அவரும் அதை ஏத்துக்கணும், நானும் அதை விரும்பணும். கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. வேறு எது வேணாலும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம் தலையணை. ஆனா அது சில இடங்கள்ல நெருக்கடி ஏற்படும் பொழுதுதான் தெரியும். ட்ரெயின்ல ஒன்று தான் இருக்கும், ரெண்டு பேர் இருப்போம். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் தூங்க விட்டு நம்ம எடுத்துக்கலாம்னு இவர் நிம்மதியா என்ன செய்வார், படுப்பார். அவர் பா படுத்தவனை தூங்கிறார். இது எந்திரிக்கும் போது பார்த்தா இவர் தலையில இருக்கும். இது நம்மளுடைய காரணம். ரெண்டாவது எண்ணெய், தலைக்கு தேய்க்கிறதோ எண்ணெய் எல்லாமே மனிதனை ஆஸ்வாசப்படுத்தக்கூடியவைகள். தலையணை வச்சா அவனுடைய உள்ளம் சாந்தி பெறும், தலைக்கு எண்ணெய் தேய்த்தால் அவனுடைய அறிவு சாந்தி பெறும், அவனுடைய மூளை சாந்தி பெறும். மனிதனுடைய உடல் கூறுக்கு இடையூறு வராதவைகளை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுக்கக்கூடாதவைகளிலே, கொடுக்க முடியாதவைகளில் சொல்லவல்ல, கொடுக்கக்கூடியவைகளிலே அவைகள் எல்லாம் கட்டுப்படுத்தினார்கள். ரெண்டு. மூணாவது பொருள் நறுமணம். நறுமணம் ஒருத்தர் கொடுக்கிறாரு, கேட்கிறாரு, நீங்களும் கொடுக்காம இருக்கக்கூடாது. சரி, கொடுத்தவருக்கு அவர் வாங்காம இருக்கக்கூடாது. நறுமணத்தை வேணாம்னு சொல்லக்கூடாது.
சில பேர் நாகரிகம் இல்லாம அத்தர் கொடுப்பாங்க. இல்லை இல்லைங்க நான் போடுறதில்லை, எனக்கு பிடிக்காதுங்க. அத்தர் பிடிக்காதுன்னு சொன்னா ரசூலவே பிடிக்காதுன்னு அர்த்தம். ரசூலை பிடிக்கலன்னா அல்லாவே பிடிக்கலன்னு அர்த்தம். எனக்கு இந்த வாடை ஒத்துக்காதுங்க. என்ன வாடை ஒத்துக்காது? நறுமணம் என்பது நபி அவர்கள் விருப்பப்பட்டது, குர்ரத்த ஐனில உள்ளது. என் உள்ளம் குளிர்ச்சி அடையக்கூடிய வஸ்துக்களில உண்டது உண்டானதுதான் எது? நறுமணம். இன்னைக்கு நம்மள்ட்ட எல்லாம் இருக்குது, நறுமணம் இல்லை. நறுமணங்கிறதா என்ன? இன்னைக்கு நீங்க வச்சிருக்கக்கூடியது இல்லை, ஸ்ப்ரே அல்ல. பஸ்ல அடிச்சுக்கிட்டு ஏறுறாங்களே பெண்கள், கல்யாணத்துக்கு வர்றாங்களே ஸ்ப்ரே போட்டுக்கிட்டு, எதுக்கு ஸ்ப்ரே போட்டு வர்றாங்கன்னு தெரியல. ஸ்ப்ரே போடலாமா? நறுமணம் இத்தர், அத்தர் அல்ல பேரு, இத்தர். ஐனுக்கு ஜபர் அல்ல, இத்தர் ஜேரு, இத்தர்ன்னு சொல்லுவாங்க. இத்தர் சுன்னத்தாக்கப்பட்டது, நபி முறையது, நபி வழிமுறையது. சோப்புல எல்லாமே அத்தர் வச்சிருக்கணுங்க. என்னென்னமோ வச்சிருக்கிறோம். ஊர்ல உள்ள பெலாயெல்லாம் கிடக்குது ஜோப்புல, அத்தர் இல்லையே. ஐவேளை தொழுகைக்கு அத்தர் பூசிட்டு வந்து நில்லுங்க. ஜும்மா அன்னைக்கு சொக்கா போட்டு அதை பூசிட்டு வந்து நிக்கிறோம். அது ஒன்னும் ஸ்ப்ரேல தான் நம்ம சமுதாயம் சாஞ்சி கிடக்குது. ஸ்ப்ரே தடுக்கப்பட்ட ஒன்று, ஆள்கால் கொண்டது, இத்தர் ஆகுமாக்கப்பட்டது. மூன்று விஷயங்களை தடுக்க கூடாதுன்னாங்க, கொடுப்பதற்கு மறுக்க கூடாதுன்னாங்க. அதுல ஒன்று தலையணை, இரண்டாவது எண்ணெய், மூன்றாவது நறுமணம். இன்னொரு ரிவாயத்துல வருது உப்பு. உப்பு யார் கேட்டாலும் கொடுத்தரணும். உப்பு கேட்டாலும் கொடுக்காமல் இருக்கக்கூடாது. உப்புங்க, உப்பு நமக்கு சால்ட், சால்ட். ரெண்டாவது நெருப்பு. இன்னைக்கு அடுத்தவனுக்கு நெருப்பு வைக்கிறதுக்கு வேண்டாம் திருச்சலா இருக்கான், நெருப்பு கேட்டா கொடுக்கறதுன்னு இல்லை. இதெல்லாம் தடுக்கக்கூடிய பொருள்கள் கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, இது உலகளாவிய சொந்தம். இது எல்லாத்துக்கும் சொந்தம் உப்பு, எல்லாத்துக்கும் சொந்தம் நெருப்பு, எல்லாத்துக்கும் சொந்தம் தலையணை, எல்லாத்துக்கும் சொந்தம் எண்ணெய், எல்லாத்துக்கும் சொந்தம் நறுமணம். யாரும் எதுவும் அவங்கவுங்களா சொந்தமாக்கி வைத்துக் கொள்ள முடியாது. எனது பொருள் எனது பொருள் என்று இந்த அஞ்சு பொருள் சொல்ல முடியாது. அதனாலதான் கேட்டா கொடுக்கணும்னு சொல்லப்படுது. எனவே இப்படிப்பட்ட ஒரு அழகான நெறிமுறையை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி மக்களுக்கு மத்தியிலே ஒரு சகோதரனுடைய உள்ளம் சாந்தி பெறுவதற்கும் ஆசுவாசப்படுத்துவதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த ஒரு அழகான திட்டம். இதை கடைபிடிக்கணும். இதை கடைபிடிக்க கடைபிடிக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய மற்றொரு சகோதரனுடைய உள்ளம் சாந்தி பெறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அழகான வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.